Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலராக இருக்கவங்க 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சிம்பிளான ரெசிபி பார்க்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் சாஸே சேர்க்காம வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸும் கத்திரிக்காய் சாதமும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 2 பல்லு பூண்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு இஞ்சியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வதங்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் உங்களுக்கு பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். 1 கப் முட்டைக்கோசு, 1 கப் கேரட், அரை கப் பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் நம்மளுக்கு பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ நம்மளுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ சாதம் வடித்து எடுத்து வச்சுருக்கிறதையும் நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவோட சாதம் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போதே உங்களுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். கடைசியாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகளை தூவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு கத்திரிக்காய் நல்லா பாதி அளவுக்கு மேலே வதங்கி வரணும். சாதம் ரெடி பண்ண நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா உருளைக்கிழங்கானது மசாலாவோட முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வரட்டும். உருளைக்கிழங்கு வெந்ததுமே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் 1/4 ஸ்பூன் அளவு கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 6 பல்லு பூண்டை 1 2 தட்டி எடுத்து வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடோட பச்சை வாசனை போக வர வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வதக்கி எடுத்துட்டா போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் முழுசுமே வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து எடுத்து வச்சிருக்க ஆறுன சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்து பத்தலைனா சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலையில தூவிக்கங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தயிர் வெங்காயத்தோட கத்திரிக்காய் சாதம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.